ஒரு பெரிய மரத்தில் நிறைய பறவைகள் கூடு கட்டி வசித்து வந்தன. ஒரு நாள் அங்கு மழை வேகமாக பெய்ய ஆரம்பித்தது. வெகுநேரம் ஆகியும் மழை நிற்கவில்லை. அந்த சமயம் பார்த்து ஒரு குரங்கு ஒன்று மழையில் நனைந்து அவதிப்பட்டது. அந்த மரத்திற்கு கீழ் வந்து உட்கார்ந்தது. சிறிது மழையும் ஓய்ந்து நின்றது. குரங்கை கண்டு பறவைகள் கேலி செய்தன. குரங்கும் பேசாமல் இருந்தது. அப்பறவைகள் குரங்கை பார்த்து, பெரிய மிருகமான உன்னால் ஒரு கூடு கட்டி வாழ முடியாமல் தவிக்கிறாய், மழையில் அவதிப்படுகிறாய் என்று கூறியது. சிறிய பறவைகளாகிய நாங்கள் கூடு கட்டி சுகமாக வாழ்கிறோம் என்று கூறி இகழ்ந்தன. குரங்கும் ஒன்றும் செய்யாமல் இருந்தது. ஆனால் பறவைகள் குரங்கை விடாமல் கேலி செய்து கொண்டே இருந்தன. சிறிது நேரத்தில் குரங்கும் பொறுமை இழந்தது. உடனே மரத்தின் மேல் தாவிச் சென்று பறவைகளின் கூடுகளை பிரித்து எறிந்து நாசம் செய்தது. பறவைகளும் அங்கு இருக்க முடியாமல் பறந்து வேறிடம் சென்றன. ஆகையால் எப்பொழுதும் பிறரின் துன்பத்தைக் கண்டு சிரிக்கக்கூடாது.
Thanks for watching. Please subscribe for more videos.